பனிரெண்டு ராசிகள்ல முதல் ராசியான mesha rasi. மேஷ ராசிக்குள்ள இருக்கிற நட்சத்திரங்கள் அஸ்வினி ஒன்று ரெண்டு மூணு நாலு, பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலு, கிருத்திகை ஒன்றாம் பாதம். ஸோ மேஷ ராசிக்கான அதிபதி செவ்வாய் பகவான். இந்த மாதம் பிறக்கும் போதே செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேதுவோட இணைஞ்சு இருக்காரு. அதாவது ஒரு புதிய கடன் உருவாக்கக்கூடிய மாதமா இதை அமைச்சு தரப்போகுது. அதுலேயும் கர்ப்பிணியா இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டம் இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். புதிய சொத்து, புதிய வாகனம் வாங்கக்கூடிய எண்ணங்கள் மேலோங்க போகுது. சரி, எல்லாருக்குமே இந்த எண்ணம் இருக்கதா செய்யும். அது என்ன எண்ணம், அதை வாங்கறதுக்கான செயல்பாடுகளும் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா தனக்காரகன் தனராசியிலே ஆட்சியா இருக்காரு. குடும்பஸ்தானமும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. அதே நேரத்துல வாட்சு, வளையல், அதாவது மூன்றாம் பாவம் சொல்லக்கூடிய காது, தோள்பட்டை, கைகள், இதுல அணியக்கூடிய ஆபரணங்கள், வாட்சா இருக்கட்டும், கம்பலா இருக்கட்டும், வளையலா இருக்கட்டும், இதை தொலைச்சிட்டு இல்லை எங்கேயாவது வச்சுட்டு தேடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். தந்தை வழி உறவுகளோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். ஒரு சிலருக்கு தூரத்து சொந்த வழியில ஒரு இறப்பு செய்தி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பேசும்போது இந்த அதாவது மேஷ ராசி நேயர்களுக்கு, மேஷ லக்ன நேயர்களுக்கு குருவுடைய பார்வை ஏழாம் பாவத்துக்கு இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு சிலருக்கு, ஏன்னா ஆடி மாசத்துல எப்படிங்க முடியும் அப்படின்னு ஒரு சிலருக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போயோ இல்லைன்னா இந்த இடத்துல வரன் இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஆடி முடிஞ்சதுக்கு அப்புறமா திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. அடுத்ததா திருமணமாகி இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள், ஸோ ஒற்றுமை காதலாக மாறப்போகுது. அதே நேரத்துல பணம் சார்ந்த விஷயங்கள்ல, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல, ஒரு வீட்டுல ஒரு மல்லிகை சாமான் வாங்கினா கூட சரி, அதுக்கான ஒரு பட்ஜெட் போட்டு பண்றது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதே போல வீண் பயணங்களை தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். ஒரு வேலை விஷயமா இருக்கட்டும், ஒரு பேச்சு விஷயமா இருக்கட்டும், அந்த இடத்துக்கு போகும்போது எவ்வளவு தூரம் அங்கே போகிறது யூஸ்ஃபுல்லாக அதை யோசிச்சுட்டு போகிறது சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா வீண் அலைச்சல், வீணாக நாளை செலவு பண்ண மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துரும். உத்தியோகத்தை பற்றி பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு இந்த மாதம் உத்தியோகம் வந்து சமநிலையாக இருக்கக்கூடியதாக ஏற்படுத்தி தரப்போகுது. சக ஊழியர்களாலையும் சரி, இல்லை மேலதிகாரிகளாலையும் சரி, இருந்துட்டு வந்த டிஸ்டர்பன்ஸ் கொஞ்சம் குறைஞ்சு நார்மலாக நியூட்ரலாக இருக்கக்கூடியதாக இருக்க போகுது. இந்த நேரத்தில் நான் வேலையை மாற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரப்போகுது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. அதே நேரத்தில் பாதகஸ்தானத்துலேயும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துலேயும் ராகு கேது அமர்ந்து காலசர்ப தோஷ பிடிகையில் இந்த ஆடி ஒன்றாம் தேதி பிறக்கிறனால முக்கியமான ஒரு கமிட்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை நீங்களே ஒருத்தருக்கு கடன் கொடுக்கறதா இருக்கட்டும், இதெல்லாம் செக் பண்ணிட்டு கொடுக்கறது சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையின் மட்டும் பேரில் கொடுக்கறத விட அவங்களோட பேக்ரவுண்டை விசாரிச்சுட்டு கொடுக்கறது வாங்குறதும் சிறப்பு ஏற்படுத்தி தரும். இல்லைன்னா அதுவே மிகப்பெரிய ஒரு தொந்தரவை ஆடி மாத கடைசி வாரத்தில் ஏற்படுத்தி கொடுத்துரும். சரி, அடுத்த நிலையாக வந்து பார்த்திங்கன்னா உடன்பிறப்புகள், சகோதர சகோதரிகள் மூலியமாக ஆதாயங்களும் உதவிகரங்களும் நீட்ட போகிறாங்க. ஸோ இவ்வளோ நாளாக சனி பகவான் ஏழரை நாட்டு சனி தொடங்கிருச்சு, அதனால் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம் அப்படின்றவங்க சனி வக்கரமாகி பின்னோக்கி செல்றார். ஸோ கொஞ்சம் விடுதலை ஏற்படுத்தி தரப்போகுது, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்னஸ்லேருந்து ரிலீஃப் ஏற்படுத்தி தரப்போகுது. ஸோ ஆரோக்கிய சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பேசும்போது குடல்கள் அது சார்ந்த ஹிரண்யா அது சார்ந்த விஷயங்கள், வயிறு சார்ந்த விஷயத்தில் இந்த மாதம் மேஷராசி நேயர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக காதல் சொல்லக்கூடிய பாவத்தில் ராசிநாதன் உட்கார்ந்துருக்காரு. ஸோ நான் லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தாலும் மறைமுகமாக ஒரு காதல் ஒன் சைடாவது மனசுக்குள்ளே இருக்கும். அதே நேரத்தில் அங்கே கேதுன்ற ஒரு கிரகம் இருக்கிறதுனால அது உண்மையான காதலான்னு யோசிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் லவ் பிரேக் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து எதையும் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். மொத்தத்தில் மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் சமநிலையை ஏற்படுத்தி தரப்போகுது. சிறு வருமானங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரப்போகுது. மேலும் இந்த மாதம் மிக சிறப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு ரொம்ப சிம்பிள். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது பல மடங்கு மிரக்கலையும் வெற்றியும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அதே நேரத்தில் செவ்வாய் கேது இணைவு இருக்கிறதுனால தெருவில் இருக்கக்கூடிய கால்நடைகள் இவங்களுக்கு ஒரு பிஸ்கெட் போடுறதோ இல்லை ஒரு சாப்பாடு போடுறதோ உங்களுடைய தடைகள் உடைந்து வெற்றிகரமான மாதமாக அமைச்சு கொடுக்கும். நன்றி.